அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் யாக்கை நிலையாமை உணரல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். உயிர்தான் உடலுக்கு அனுபவமாகிய இன்ப துன்பத்தை தரக்கூடியது. உயிர் போன பின்பு உடல் உணர்வு அற்றதாகி விடுகின்றது. நிலையாமையை கூறுவதுதான் இந்த பாடல். தோல்பை என்னும் உடம்புக்குள் கூத்தாடக்கூடிய உயிர் புறப்பட்டு சென்ற பின்பு எஞ்சிருக்கக்கூடிய உடலை கயிற்றில் கட்டினால் என்ன, இழுத்து கொண்டு சென்றால் என்ன, விலங்குகளும் பறவைகளும் திங்கக்கூடிய இடங்களில் எறிந்தால் என்ன, பலர் பழிக்கக்கூடிய பிணம் என்று சொன்னால் என்ன என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 26. நார்த்தொடுத்து ஈர்க்கில் என், நன்று ஆய்ந்து அடக்கில் ஏன், பார்த்தூழி பெய்யில் என், பல்லோர் பழிக்கில் என், தோற்பயில் நின்று தொழில் அறம் செய்தூட்டும் கூத்தன் புறப்பட்ட கால். உயிர் நீங்கிய பின்பு உடம்பு இகழப்படுவதால் உடலை ஓம்பி மகிழ்வதற்காக நல் செயல்களை கைவிடற்க என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.